வார்த்தை kamal சார் சொன்னாருன்னா நம்ம இதை ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம், வெரி குட் மார்னிங். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்ததுக்கு. அண்ட் kamal சார், உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது சார். ஸோ உங்களுக்கு அன்பு தான் கொடுக்க முடியும் எங்களால். ஸோ என்னோட ஜேர்னி எதுவாக இருக்கட்டும், நான் ஒரு யூஎஸ் ஒரு ஏதாவது அப்ராட் போய் டூர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு புதுசாக இந்த ஸ்ட்ரீட் மியூசிஷியன்ஸ் பற்றி ஒரு ஷோ பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முதல்ல சார் கிட்ட தான் போய் சொல்லுவேன். அது வந்து to take his blessings. And அதையும் தாண்டி அவர் வந்து இசையிலேயே ஒரு பெரிய மேதை. ஸோ இசைன்னா அவருக்கு உயிர். அதனால நான் போய் அவர்கிட்ட எல்லாமே வந்து ஷேர் பண்ணிப்பேன். He's always been giving me lot of encouragement and அவர் கண்டிப்பா பண்ண சொல்லுவார். அந்த மாதிரி இந்த விஷயம் கூட ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் போய் ஷேர் பண்ணிக்கிட்டேன். சார் ரொம்ப ரொம்ப thanks sir. நீங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் இல்லைன்னா இந்த டேட்டுக்கு நாங்கள் கண்டிப்பா ரீச் ஆயிருக்க மாட்டோம். இன்ஃபேக்ட் சார் கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரினா இப்போ நீங்க பண்ணிட்டீங்க, ரொம்ப பெருசா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ணதே அவர் தான். அதுக்கப்புறம் தான் போய் மற்ற லாங்குவேஜோட ஒர்க் எல்லாம் பண்ணி இந்த டேட்குள்ள எப்படியாவது முடிக்கணும்னு ஒரு குதிரை மாதிரி நாங்க ஓடணும். அது நடுவில் கூட சார் ஒரு ஃபோன் பண்ண அவருக்கு எவ்வளவு அக்கறைன்னா, ஒரு வாட்டி யார் கூடயாவது அன்பா பழகிட்டாருன்னா அவங்களை கைவிடவே மாட்டார். ஃபோன் பண்ணி கேட்பாரு, எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆமா, இது கண்டிப்பா ஒரு பெரிய கைத்தட்டல். ஏன்னா அவரோட ஸ்டேச்சருக்கு அவருக்கு இருக்கிற டைம்க்கு அதுல வந்து திருப்பி நம்மளுக்காக யோசிச்சு ஒரு ஃபோன் போட்டு அதை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அந்த டைம் இல்லை. இருந்தாலும் ஃபோன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டீங்களா, நல்லா வருதான்னு எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒரு once or twice call and ask me. சரி வந்துட்டு இருக்குதானே தெரியல சார், முடிக்க முடியுமான்னா அவரோட சொன்னாரு, படங்களே வந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி முடிச்சிடுவீங்க, இதெல்லாம் முடிக்க முடியாதா, நினைச்சா கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தை தான் சார் அவங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணி it made us reach to the date. And ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ulaganayagan பேசுவதற்கு முன் இசையினை வெளியிடுவார்.
இது ஒரு நல்ல இடம், ஆரம்பங்களுக்கு அற்புதமான இடம். நான் டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக வந்தபோது இந்த ஸ்டூடியோவில் கன்னட படம் ஒன்றுக்கு டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக ஃபஸ்ட்டு பண்ணேன். அதற்கப்புறம் ராஜபார்வைன்னு நான் முதல் தயாரிப்பாளரான போது இந்த இடத்தின் முதலாளியே அந்த படத்தில் நடிக்க கூப்பிட்டு அவரும் ஒத்துக்கிட்டு அங்கே வந்து அவரும் நடித்து அதில் என்னை பிடிச்சி போய் ஹிந்திக்கு என்னை கூட்டிகிட்டு போனார். இந்த உறவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவரும் பக்கத்து வீட்டுக்காரர் தான், இங்கே பின்னாடி இருக்கிறாரு, பின்னாடி தான் வீடு. இப்போ ப்ளீஸ் தான் இவர் வந்து என்னன்னா, இவருக்கு அண்ணனா சித்தப்பாவா அதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா இவங்க அப்பா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அப்பாலேருந்து தெரியும். இவரை எனக்கு அப்பா நல்லா பழக்கம் இல்லை. காரணம் அப்பா இவர் மியூசிஷியன் ஆகலை இன்னும். இவருடைய குரு சின்ன பையனாக இருந்தார் அப்போ. அவர் மேண்டல் சீனிவாசன் அவர்கள். அவர் சின்ன பையனா மேடையில் வாசிக்கும் போது நான் கண்டு வியந்திருக்கேன். அவர் ஏற்படுத்தி செதுக்கி அனுப்பிச்சு இந்த பையனும் என்னை வியக்கத்தான் வைக்கிறாரு. Very talented man. எனக்கு என்னன்னா பல வெற்றிகளை பார்த்துட்டு இன்னமும் அந்த புஷ், ஒருவேளை pushpa கொடுத்த புஷ்ஷா இருக்கலாம், தெரியாது, அது இன்னமும் அது ஒரு ஹெவி வெஹிக்கிள் ஆகி ஒரு அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு என்ன அடுத்து என்ன அப்படின்லாம் கேட்காம சின்ன பையன் மாதிரி அந்த எந்தூசியாசம் அது வந்து ஒவ்வொரு முறையும் நான் அவரை பார்க்கும்போது இருக்கும். அது வந்து ஒரு தொற்றும், அது அற்புதமான தொற்று. அது அது இவர் கூட வேலை செய்யும் போது எனக்கு அது தொத்திக்கும். அது வந்து நல்ல சிறந்த இசைக்கலைஞர்களுடைய குணாதிசயம். MSV அவர்கள் வந்து போய் மீட் பண்ணிட்டு வந்தால் சந்தோஷமா இருக்கும், பதட்டம் இருக்காது. எங்கேயோ பெரிய சாமியாரை போய் பார்க்க வந்த மாதிரி இருக்கும். எங்க அண்ணன் இளையராஜா அவர்கள் பயமா இருக்கும், உள்ள போனா நம்ம கொஞ்சம் சத்தமா பேசணுமா வேணாமான்னு இருக்கும். ஆனா அவர் கொடுக்கிற இசை இருக்கு இல்லையா, அது நம்ம பேசாமல இருந்துட்டா கொடுக்கறது கொடுப்பாரு, வாங்கிட்டு வந்துடலாம்னு சந்தோஷமா வந்துடலாம். நான் வந்து இவர் எப்படியோ அதே மாதிரிதான் நான் இளையராஜாவுக்கும் பெரிய ரசிகன். இவருடைய ஸ்டூடியோல போய் பார்த்தா இளையராஜா அவர்களுடைய ஸ்டூடியோன்னு ஒரு தோணும். ஏன்னா பெரிய போட்டோ அங்க அவரது தான் வச்சிருக்கும். அப்படி நல்ல கலைஞர்களை பார்த்து ஒரு மோகம், காதல் எல்லாம் இவருக்கு உண்டு. அதை ரெசிப்ரோகேட் பண்ண வேண்டியது எங்கள் கடமை. அதை தான் நான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவருக்கு வெற்றி கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும். எனக்கு என்னமோ அது தாமதமா இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு கோபமே உண்டு ரொம்ப நாளா. ஏன்னா நான் இவர் கூட ஒர்க் பண்ணதே திறமையை பார்த்து தானே தவிர யாரையாவது கூப்பிட்டுட்டு வாங்கன்னு பண்ணல. தசாவதாரத்துக்கு இவர் கொடுத்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அவ்வளோ பிரமாதமா இருந்தது. நான் ரசித்தேன் அதை. நான் அது மட்டுமல்ல, இவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சி எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நீங்களும் தயவு செய்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏவிஎம் அவர்கள் காரைக்குடியில் ரெக்கார்டு விற்று கொண்டிருந்த சமயத்தில் எங்க ஊர் பரமக்கோட்டைக்கிற அம்மா அவங்க TS சிவபாக்கியம்னு அவங்கள வச்சு தனி பாடல் ஒரு பாட்டு வந்து சினிமா மாதிரி ஹிட் ஆச்சுங்க. அவங்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன், எங்க வீட்டுக்கெல்லாம் அவங்க வந்திருக்காங்க. அது அவங்க மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி GNB அவர்களின் தனிப்பாடல்கள் சினிமா பாட்டை விட பாப்புலரா ஹிட் ஆயிருக்கு. ஆனா சினிமா வந்த பிறகு அது ஒரு வெரி வர்சடைல் மீடியம், எல்லாத்தையும் தூக்கி முழுங்கிடுச்சு அது.
அதுக்குள்ள எல்லாம் அடங்கி போச்சு. அதனால அங்க தயாரிப்பாளர், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அந்த கதை, அதுக்கு என்ன music உண்டோ அது மட்டும் தான் போட்டுக்கிட்டே இருக்கும் கிட்டத்தட்ட 100 வருஷமா. அது மாறணும்னா தனியா இவங்களை விட்டா தான் தனி சிந்தனை வரும். அந்த தனி சிந்தனைக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதேங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப நாளா ஒரு 50 வருஷமா உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இளையராஜா மாதிரி ஒரு பெரிய கலைஞர் கூட இந்த வட்டத்துக்குள்ளதான், அந்த சதுரத்துக்குள்ள, இன்னும் சொல்ல போனா இந்த சதுரத்துக்குள்ள அதுக்குள்ள இருக்கிக்கணும். அதுக்கு வெளியே போக விட்டா அதெல்லாம் வேணாங்க, எங்களுக்கு புரியலன்றாங்க. ஆக வளர்ச்சி இல்லாமல் அவங்க இவங்களுக்காக சின்ன குழந்தைகிட்ட பேசுற மாதிரி முதுகு வலிச்சாலும் பரவாயில்லன்னு குனிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. இவங்க நிமிர்ந்து நிக்கணும் இசைக்கலைஞர்களாக இருந்தா அப்படின்னா இந்த சேணத்தை எல்லாம் கழட்டி எடுத்துட்டு கடிவாளத்தை எல்லாம் கழட்டி விட்டுட்டு இவங்களை ஓட விட்டு பார்த்தா அழகு பிரமாதமா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் நீங்கள் சினிமா நட்சத்திரங்களை விட இண்டிபெண்டன்ட் music பண்றவங்க பெரிய பணக்காரர்கள், இன்னும் பாப்புலர், தனியா ஜெட் பிளேன் வச்சு பறந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பப்ளிக் பிளேன்ல தான் போயிட்டு இருக்காங்க நடிகர்கள்லாம். அப்படி வளர்ந்திருக்கிற ஒரு ஒரு இசை இண்டஸ்ட்ரிய சினிமா தனக்குள்ள இடுக்கி ரெக்கைக்குள்ள அடக்கி வச்சிருச்சு. இந்த பறவையும் பறக்க வேண்டும் என்பது எனக்கு ஆசை. அது ஏதோ நான் இந்த மேடைக்கு வந்ததுனால பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். சித்தப்பாவாவும் பேசுறேன், அப்பாவாவும் இதை யோசிச்சிருக்கேன் நான். சுத்தி அவர்கள் என்ன செய்யலாம்னு போது சினிமா இங்கே கத்துக்கலாம். உலகத்தில் அதிகமான சினிமா படங்களை தயாரிக்கும் நாடு இந்தியா. அதனால சினிமா கத்துக்கிறதுக்கு இது நல்ல இடம். இசையை நீ அங்க போய் கத்துக்கிட்டு வரணும் என்று சொன்னதுக்கு காரணம், எதுக்கு இசை? நீங்க சினிமால இருக்கீங்க, சினிமாவை விட பெரிதாக வளரக்கூடிய வாய்ப்பு வருங்காலத்தில் இசைக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லி அவங்களை அங்க மியூசிக் இன்ஸ்டிடியூட் எல்லையில படிக்க ஆரம்பிச்சோம். ஸோ எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. இசை ரசிகனாக, ஒரு தகப்பனாக, சித்தப்பனாக, எல்லாவற்றிலும் அந்த ஒரு எனக்கு ஒரு ஆம்பிஷன் எனக்கே உண்டு. இவர்களெல்லாம் அந்த இசையை பரப்ப வேண்டும், இன்னொரு இண்டஸ்ட்ரி உருவாகணும், நல்ல பலமான பிக் எடிஃபிஸ், அதை எழுப்புவதற்கான சிற்பிகள் இவங்கெல்லாம். இவங்க அதனால இவர்களை சப்போர்ட் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. நான் வந்திருப்பதும் அதற்காகத்தான். ஒரு தனி இண்டஸ்ட்ரி, தனி இன்னும் ஒரு 50 பிரஸ் மீட் நீங்க போக வேண்டியிருக்கும் இவங்கெல்லாம் ஜெயிக்க ஜெயிக்க. ஸோ அது நல்லதுதான். அண்ட் இசைக்கும் நல்லது, இசை ரசிகர்களுக்கும் நல்லது. பல்வேறு விதமான இசைகள் வரும். அதுல ரேப் இருக்கு, பாப் இருக்கு, பக்தி பாடல்கள் இருக்கு, என்ன யாருக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கேட்டு வளர்ந்தவன் தான் நான். அதனால எனக்கு அது கொஞ்சம் குறைவா இருக்கு. சீர்காழி அவர்கள் பரமக்குடிக்கு வரும்போது பெரிய கூட்டம் இருக்கும். சினிமா பாட்டு பாடவே மாட்டார் அவர், தன்னுடைய பாடல்களை பாடுவார். அதெல்லாம் எங்களுக்கு மனப்பாடம்.
அந்த மாதிரி மீண்டும் வர வேண்டும் என்பதுதான் என் ஆசை. அதற்கு வழிகோலுவதற்கு நான் ஒரு அணிலாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். நான் நீங்களும் அவ்வாறாகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். dsp அவர்கள் திறமையாளர். அது விரைவில் தமிழிலும் அது பளிச்சிடும். இந்தியாவில் பளிச்சிட்ட மாதிரி அதே கனத்துடன் தமிழிலும் அவர் பெரிய இசையமைப்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுக்கும் மேல போகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இது பேராசை இல்லை, நடக்கக்கூடிய ஒன்று. வாழ்த்துக்கள், நன்றி. இதற்கு வழிவகுத்து கொடுத்த பூஷன் குமார் அவர்கள் இங்கே இல்லை என்றாலும் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய அப்பாவையும் எனக்கு நல்லா தெரியும். பட் அவங்க நல்ல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.
விடுமுறை நாளில் வந்திருந்து ஆதரவு கொடுத்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.